முதல் ப்ரோமோல வந்திருக்கக்கூடிய டாஸ்கில் யார் வந்து ஜட்ஜா இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமித் மற்றும் நம்மளுடைய திவ்யா. யாருடைய கேஸ் எடுக்கப்பட்டிருக்கு? கானா வினோத்துக்கும் நம்மளுடைய ஆதிரைக்கும். கானா வினோத் கேஸ் கொடுத்துருக்காரா, ஆதிரை கேஸ் கொடுத்துருக்காங்களா தெரியல. கானா வினோத் கேஸ் கொடுத்துருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா தன்னுடைய விளையாட்டை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி சொல்லிட்டாங்களே, தன்னோட விளையாட்டை வந்து நான் வந்து இப்படிப்பட்ட ஆளு அப்படின்னு வெளியிருந்து பார்த்துட்டு வந்து சொல்லிட்டாங்களே, நான் இப்போ என்ன பண்றது அப்படின்ற ஒரு பதட்டம் கானா வினோத்துக்குள்ள இருக்கு. அதை கேஸா கொடுத்துருக்காங்களா, இல்ல ஆதிரை வந்து கானா வினோத் மேல இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்களை வச்சு, அந்த கால் மேல கால் போட்ட விஷயமா இருக்கட்டும், இவங்க இப்ப இவர் பேசின விஷயங்களா இருக்கட்டும், இதெல்லாம் வச்சு எதுவும் கேஸ் கொடுத்துருக்காங்களான்னு தெரியல. பட் மனசுக்கு சமாதான விஷயம் அந்த ப்ரோமோல என்ன அப்படின்னா, பார்வதியவோ கமருதீனோ வந்து மேல உட்கார வைக்கல. ம் அந்த அளவுக்கு வந்து மனசுக்கு சமாதானமா இருக்கு. டாஸ்க் என்ன ஆக போகுது அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். இந்த பார்வதி சப்போர்ட்டர்ஸ் வந்து போன சீசன் போன முந்தின சீசன்லாம் வந்து நம்ம சப்போர்ட் பண்ண ஆளுக்கு சப்போர்ட்டரா இருந்துட்டு இன்னைக்கு பார்வதிக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஆட்கள்லாம் வந்து கதர் கதர்னு கதறாங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் கூட எப்படி சொல்றது, ஒரு மானம் ரோசம் சூடு சொரணை வெக்கம் இதெல்லாம் இருக்கானே தெரில. ஏன்னா நாலு பாயிண்ட் பார்வதி நல்ல கேமர்னு சொல்லுங்கடா அப்படின்னா ஒரு வெங்காயமும் வரமாட்டாங்க, ஒரு வெண்ணையும் வர்றதில்லை. ஏன் இவங்களுக்கு இவங்களுக்கே பாயிண்ட் இல்லை. ஏதோ ஒரு காரணத்துக்காக பிடிச்சிருக்குங்க, ஏங்க நீங்க இப்படி அடிக்கிறீங்க அவங்கள, ஏதோ ஒரு காரணத்துக்காக பிடிச்சிருக்குங்கன்னு அழுகுறாங்க சின்ன பையன் நம்மகிட்ட வந்து நின்று. இதுல அவங்க கமெண்ட்ல சிரிச்சு வேற, ஸ்மைலி வேற. ஏண்டா முதல்ல கொஞ்சமாவது கொஞ்சமாவது இந்த கேமை பத்தி புரிஞ்சுக்குங்க. அசீமுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணீங்க, இன்னைக்கு பாருக்கு சப்போர்ட் பண்றீங்க அப்படின்னா டே ரெண்டு பேருமே சுத்தமா சம்பந்தமே இல்லாத கண்டஸ்டன்ட்ரா. அசீம் வந்து எந்த இடத்துலயும் வந்து இந்த மாதிரி தடவல் கேம் போடல, கேவலமான லவ் கண்டென்ட் போடல, எவனையும் முதுகுல குத்தல, யாருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வரணுன்றக்கா இன்னொருத்தனை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ற மாதிரி ஒரு கேம் விளையாண்டது கிடையாது. பச்சையா சொல்லணும் அப்படின்னா அசீம் நல்லவையா, இவங்க கேவலமான கேடு கட்டவங்க. என்ன பொறுத்தளவுக்கு இந்த என்ன சொல்றது, ஒரு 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 கேம்ல வந்து இவ்வளவு கேடுகட்ட கேம் விளையாட வேண்டிய அவசியமே கிடையாது. அவ்வளவு தூரம் முதுகுல குத்த வேண்டிய அவசியமே கிடையாது. அவ்வளவு தூரம் இன்னொருத்தர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இது வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக பார்வை பிடிச்சிருக்கு, ஏதோ ஒரு காரணத்துக்காக பார்வை பிடிச்சிருக்கு. பார்வை பிடிச்சிருந்தா நீ போய் அங்க பிடிச்சவன் ஆயிரத்தெட்டு ரிவ்யூவர்ஸ் இருக்கான பார்வைக்கு சப்போர்ட் பண்றதுக்கு, அங்க போய் அவங்க என்ன பேசுறாங்கன்றதை பார்த்துட்டு வந்து அப்படியே இன்பமாகி மல்லாக்கப்படுத்துக்கிட்டு விட்டத்தை பார்த்து பார்வை நினைச்சுக்கிட்டே படுத்து கிடக்க வேண்டியதானே. இங்க வந்து ஏன் இது பண்றீங்க? என்னோட கேள்வி, என்னோட விஷயம் வெரி சிம்பிள். இன்னைக்கும் பாருக்கு சப்போர்ட் பண்ணி போட்டேன்னா எல்லாத்துக்கும் வியூஸ் ஓடுற மாதிரி பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் வியூஸ் எனக்கு ஓடும். ஏன்னா பாருக்கு தான் பிஆர்கள் ஜாஸ்தி, அவங்க எடுத்து நம்ம வீடியோஸை ப்ரொமோட் பண்ணுவாங்க. ஆனால் அந்த எச்ச பைசா எனக்கு தேவையில்லை, நான் அதை பண்ணவும் மாட்டேன். ஸோ நீங்கள் வந்து பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம். நீங்கள் தேவையெல்லாம் பேசுனீங்க அப்படின்னா நானும் ரிப்ளை பண்ணுவேன், அப்புறம் பிளாக் பண்ணிடுவேன். உங்களோட கருத்துக்கள் என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. நல்ல வேளை இவங்க ரெண்டு பேரும் இல்லை. ஸோ இவங்க கொடுத்துருக்கக்கூடிய கேஸ் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்க்குறதுக்கு நான் ஆவலாக காத்துக்கிட்டு இருக்கேன். பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் கேவலமான கேஸ்கள் வரும்.
ம் இந்த காமு மாமாவும் பாரு ஆன்ட்டியும் சேர்ந்து பயங்கரமான கேஸ்கள் கொடுப்பாங்க. அது என்ன கேஸுன்னு பார்க்கறதுக்கு நான் அவலாக காத்துக்கிட்டு இருக்கேன். அப்பயாவது மைக் போட்டு கொடுப்பீங்களா? மைக் போட்டு பேசுவீங்களா? இல்லையா? சரி, உங்களுக்கு பர்சனலாக பேச வேண்டிய விஷயங்களெல்லாம் தனியாக பேசிட்டு வந்துட்டு அப்புறம் எங்களுக்கு அஹ், சொல்லுங்க. சி.